ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகனதில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அப்பா, ஒரு ஃபங்க்ஷன்னாலே வீடே வேறு லெவலில் தாங்க. இங்கே வந்து குமரன் வந்து ஒவ்வொரு பொருளும் வந்து மச்சினிச்சிக்கு பார்த்து பார்த்து வாங்குறாருங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம Vijay வந்து சொல்கிற பேச்சே கேட்க மாட்றாருங்க. இங்கே மாமாங்கெல்லாம் வேலை செஞ்சு நிற்கும்போது Vijay வந்து லேப்டாப்பை பார்த்துனுக்குறாரு. இவர் ஏன் இந்த லேப்டாப்பை பார்க்குறாரு? ஒரு வேளை எப்படியெல்லாம் செய்யணுன்றது வந்து பார்க்குறாரா என்னன்னே தெரியலங்க. ஆனால் தாத்தா சொல்கிறாரு, வேண்டாண்டா இதெல்லாம் போது Vijay இந்த சொல்கிற பேச்சே கேட்குறது இல்லைங்க. எப்போவுமே நான் தான் பெரிய ஆளுன்ட்டு Vijay வந்து செய்ய போகிறாரு. என்னென்ன மச்சினிச்சிக்கு வாங்கி கொடுக்க போகிறாருன்னே தெரியலங்க. அந்த இடத்துல அப்படியே எட்டி எட்டி எல்லாரையும் பார்த்துனே இருக்கிறாரு. ஐயையோ, காவேரி நம்மளை பார்த்துட்டா அவ்வளோதான், ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், இவ பார்க்காததுக்கு முன்னே நம்ம போய் ஒளிஞ்சிடலான்ட்டு Vijay போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஜன்னல் வழியாகவே எட்டி பார்த்துன்னுக்கிறாரு. இதை வந்து நம்ம காவேரி வந்து நோட் பண்ணிடுறாங்க. ஏன்னா மேட்பாதி ஈச்சர்தெல்லாம் ரெண்டு பேரும் இவர் என்ன நினைக்கிறாரோ அந்த அம்மா நினைக்கும், அந்த அம்மா என்ன நினைக்குதோ Vijay நினைக்கிறாருங்க. ரெண்டு பேரும் காதலை கொட்டுறாங்க.